அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மேலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு சில பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் செய்யும் போது 100% வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துரும். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 20ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. எப்போதுமே முதல் அப்படிங்கிறது எப்போவுமே ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இன்றைக்கி 3 முறை நமக்கு வருதுங்க. இதை வந்து நம்ம 666 போர்ட்டல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிர வசியம் செய்வதற்கு இந்த எண்ணை நம்ம பயன்படுத்தலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் 6ஆம் தேதி இங்கே நமக்கு 6ங்கிற ஒரு நம்பர் வந்துடுது. அடுத்ததாக இது ஜூன் மாதம் அப்படிங்கும்போது 6வது மாதம். அடுத்ததாக இது சுக்கரவார கிழமை, அதாவது சுக்கரனுக்குரிய கிழமைங்கும்போது அவருக்குரிய எண்ணானது ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆயிரும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் சுக்கரவசியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான குளியல் முறை பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேங்க. இன்று இரவுக்குள்ளர அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அதுபோல் நீங்கள் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு குளிக்கிறதோ அல்லது முகம் கை கால் கழுவுறதோ அற்புதமான பணவரவை வந்து கொடுக்கும். மேலும் அதுலேயே வந்து கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வரும், பார்த்து பலனடையுங்க. சரி, அதே போலவே இந்த நாளில் மாலை 6 மணி 6 நிமிஷத்துக்கோ அல்லது 6 மணியிலிருந்து 6 மணி 59 நிமிஷத்துக்கோ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை 6 முறை வந்து சொல்லணும். இதன் மூலமாகவும் நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், பார்த்து செய்யுங்க. இன்றைக்கி கற்பூரவள்ளியால் ஒன்று கிடச்சிச்சின்னா கூட நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே அந்த பரிகாரம் தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்மளுடைய சேனலில் வந்து போட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கொடுத்துருக்குது. அதனால் இன்றைய நாள் அதுவும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் அதை செஞ்சீங்கனாலும் நல்ல பணவரவு வந்து ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரையும் 1 ரூபாயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இத்தனை வீடியோ சொல்லியிருக்கீங்களே, அது எல்லாமே செய்யணுமா அப்படின்னு கேட்டால் எல்லாமே வந்து செய்ய வேண்டாம். அதையெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குதோ அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதையும் வந்து நான் சொல்லியிருக்கிற மாதிரியே 6 மணி 6 நிமிஷம் அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா 6 மணிலேருந்து 6:59 அதில் வந்துட்டு செய்யலாம். அதையும் தவற விட்டிங்கன்னா இரவு வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரம் இருக்குது இல்லையா, 8 to 9, அந்த நேரத்துலையும் வந்து நீங்கள் செய்யலாம். நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே பதிவுலையெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், வந்து ஆண்களும் செய்யலாம் ஆண்களும் செய்யலாம் அப்படின்னுட்டு. அதனால் இனிமேலும் இது போல் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். ஏன்னா பணம்ங்கிறது ஆண் என்ன பெண் என்ன எல்லாருக்குமே ஒரு அத்தியாவசியமான ஒரு ஒன்று தானே. அதனால் எல்லாருமே வந்துட்டு செய்யலாங்க. உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. அடுத்தது பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை எங்கேயாவது இப்போ வெளியில் தங்கியிருக்கீங்க அல்லது இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 பொருள் வந்து தேவைப்படுது. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதனால் 10 ரூபாய், 20 ரூபா, 100 ரூபாய், 500 ரூபான்னு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இயற்கையாகவே இந்த பச்சை நிறத்துக்கு பணவசியத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நம்ம இந்த நிறத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பணவசிய பொருள் தான். எல்லாத்துடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பட்டை தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பட்டை பொடியாகட்டும் இல்லை முழுதாக இருக்கக்கூடிய பட்டையாகட்டும் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து ஏற்படுத்தி தரும். இதனுடைய நறுமணமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், பணவசியத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிறு துண்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த பொருள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதன் பிறகு எப்பவும் போல தான் கைகளை நல்லா தேய்ச்சி உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்திக்கணும். இதன் மூலமாக நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்கிற அந்த பாம் சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போது நம்ம கைகளால் இந்த பரிகாரம் செய்யும்போது அதுக்கும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப இது வந்து சொல்கிறேன். நான் ஒவ்வொன்றுலேயும் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பின்னாடி இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய சேனல்ஸ் வந்து இருக்காங்க, அவங்க தான் இதை அப்படியே பக்கத்துலேயே இருந்து கண்டுபிடிச்ச மாதிரியெல்லாம் வந்துட்டு பில்டப் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இது மட்டும் சொல்கிறேன், இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்ட்டு, சரிங்களா? இப்படி பண்ணால் பணம் வருமானு நிறைய பேர் கேட்குறவங்களுக்கெல்லாம் என்னால் பதில் கொடுக்க முடியும். இந்த தெளிவான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்துட்டு அதை யூஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த மெத்தடு தெரியலனா கூட தெரிஞ்ச மாதிரி வந்து உங்களை சீட்டிங் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் வந்து தெளிவான பதிவில் வந்து சொல்கிறதில்ல, சரிங்களா? இப்போ வந்து இது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சிறு துண்டு பட்டை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா? இப்போ இந்த பட்டையில் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நாள், அதாவது சுக்கரனுக்குரிய நாள். சுக்கரனுக்கு வீனஸ் அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா? இப்போ வீனஸோட தொடர்புடைய இந்த ஃபெகு சிம்பலை நம்ம இந்த பட்டையில் வந்து வரையணும். எத்தனை முறை வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 6ங்கிற எண் வந்து அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இந்த பட்டையில் நீங்கள் 6 முறை வந்து இந்த ஃபெகு சிம்பல் வந்து வரைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு சின்ன சின்னதாக நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ரூபாய் நோட்டு எடுங்க. எப்போதுமே ரூபாய் நோட்டை எடுத்து உடனேயுமே அதை நம்ம நல்லா தடவி கொடுத்துட்டு அதில் இருக்கிற சீரியல் நம்பர் வந்து படிக்கணும். அந்த ரூபாயினுடைய மதிப்பு 10 20ன்னு போட்டிருப்பாங்கல்ல, அதையும் வந்துட்டு நீங்கள் படிக்கணும். ரூபாய் நோட்டை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது வந்து உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து ஒரு நிமிஷம் பாருங்கள். அதன் பிறகு இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையை ரூபாய் நோட்டுக்கு உள்ளே வச்சு அப்படியே வந்து சுருட்டுங்க. இந்த சுருட்டுறதுமே நீங்கள் உங்களை பார்த்து அப்படியே பணம் சுருண்டு வர மாதிரி நீங்கள் சுருட்டுங்க. இப்படி நீளமாக நோட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்து இப்படி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மடிக்காமல் நம்ம கிட்ட திரும்பி வர மாதிரி நீங்கள் பார்த்து அப்படி வந்து சுருட்டிக்கணும். இந்த மாதிரி வந்து சுருட்டிட்டு இப்போ இதை ஒரு வெள்ளை நிற நூலை வச்சுட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்குரிய ஒரு நிறம். அந்த நூலை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க. கட்டிட்டு இப்போ இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு முடிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த சிம்பல் வரைஞ்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வரைஞ்சிக்கிறது இன்னும் வந்து சிறப்பு. அதனால் வரைஞ்சிட்டு இப்போ இதுக்கு மேலே இந்த சுருட்டி வச்சதை வந்து வச்சு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I attract abundance and property, I attract abundance and property, I attract abundance and property அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அதாவது நான் அதிக அளவில் பணத்தையும் பெருஞ்செல்வத்தையும் ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இதை நீங்கள் இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம், இல்லை தமிழ்லேயும் வந்துட்டு சொல்லலாம். இது கூட உங்களுக்கு வேறு ஏதாவது பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்கள் தெரிஞ்சதுன்னா அது எல்லாத்தையுமே கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். அப்படியே கண்களை மூடி இமேஜின் பண்ணுங்கள். இந்த பணத்தை நம்ம இப்படி செஞ்சு வச்சுருக்கிறதுனால இனி நமக்கு பல வழிகள்லேருந்து பணம் வரப்போகுது, நம்ம எதிர்பார்க்குற இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், பர்ஸில் வைக்கலாம். இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மாதம் வரைக்குமாவது செலவு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இது இருக்கிற இடத்துல அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஒரு மாதம் கழித்து இந்த பட்டையினுடைய நறுமணம் குறைஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டை பயன்படுத்தி அதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ தான தர்மம் செய்கிறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. அவசியம் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.